இன்றைய வானிலை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் பொதுவாக வறண்ட வானிலையை நிலவியது. ஒரு சில இடங்களில் லேசான மழை பதிவாகியுள்ளது. நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். மேலும் இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கும், இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று கடலோர தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கடலூர் டெல்டா மாவட்டங்கள் துவங்கி கன்னியாகுமரி வரையிலான தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஆறாம் தேதியன்று வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதியன்று வட தமிழக கடலோர மாவட்டங்கள் புது ஒரு சில இடங்களில் கனமழையும், கடலூர், புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் மேற்குறிப்பிட்ட நாட்களில் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளில் ஆழ்கடல் மீன்பிடிப்பிற்கு செல்ல வேண்டாம் என்று மீனவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.